ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி புல்ல கார்ட் மெத்தடில் ஒரு டீட்டெயில் ரீடிங் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஷார்ட்ஸில் பார்த்துருப்போம் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி மட்டும். ஸோ இப்போ யூனிவர்ஸ் கொடுக்குற கார்டு வச்சு, யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் வச்சு நீங்கள் in relationship or on and off relationship, complicated relationship, married couple, singles, இப்படி எல்லாருக்குமே ஒரு டீட்டெயில்டு ரீடிங் பார்க்க போகிறோம். இப்போது two of wands வந்திருக்கு, ஓகேவா? இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். சிங்கிள்ஸ்க்கு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசில் ஆல்ரெடி யாரோ ஒருத்தங்க இருக்கலாம், ஓகேங்களா? ஆனால் இன்னும் வந்து நீங்கள் அவங்கள ப்ரப்போஸ் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. இன்னும் வந்து டிசைட் பண்ணலை, ஒரு டிசிஷன் ஸ்டேஜில் இருக்கீங்க. பட் இன்னும் டிசைட் பண்ணலை, ப்ரப்போஸ் பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. அதே மாதிரி two of wands சொல்கிறது என்னென்னா, உங்களோட கம்ஃபர்ட் ஜோனை விட்டு நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கார்டோட அர்த்தம் என்னென்னா, நீங்கள் வந்து ரெண்டு பாத் இருக்குன்னா அதில் எந்த பாத்தை சூஸ் பண்ணுறது, இது சரியாக இருக்குமா இருக்காதா அப்படின்ற, எது சரியாக இருக்கும், போகலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து உங்கள் கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வரணும், அப்போ தான் வந்து ட்ரூ லவ் வந்து உங்ககிட்ட வரும் அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேவா? சில பேர் வந்து ஒரு ஃபாரின் கனெக்ஷன், அதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு பர்சன் கூட ஒரு உங்களுக்கு க்ரஷ் வரலாம், அவங்க கூட ஒரு கான்டாக்ட் இருக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தர் கூட உங்களுக்கு கான்டாக்ட் வரலாம், அவங்க கூட ஒரு கனெக்ஷன், அவங்க கூட ஒரு ரிலேஷன்ஷிப் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு 2 weeks to 2 monthsக்குள்ளே உங்களுக்கு ஒரு முக்கியமான லவ் ரிலேஷன்ஷிப் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ், ஓகேவா? இது வந்து சிங்கிள்ஸ்க்கான ஒரு மெசேஜ். அடுத்து இந்த ரிலேஷன்ஷிப், நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் இந்த two of wands மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் பார்ட்னரை பற்றி, உங்கள் பார்ட்னர் கூட சேர்ந்து உங்களோட ஃப்யூச்சரை யோசிக்கிறீங்க, ஓகேவா? சில பேருக்கு வந்து இது கமிட்மெண்ட் ஸ்டேஜாக இருக்கலாம், என்கேஜ்மெண்ட், கல்யாணம், இல்லை வந்து சேர்ந்து ஒரு ஃப்யூச்சர் பிளான், இல்லை அப்ராடில் போய் செட்டில் ஆகிறது, அந்த மாதிரியான ஒரு லாங் டேர்ம் கமிட்மெண்ட் பற்றி நீங்கள் டிசைட் பண்ணுற ஒரு ஸ்டேஜில் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ், ஓகேவா? சில கப்புள்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா ட்ராவல் பிளான் போட்டிருப்பீங்க, எங்கேயாவது வெளியில் போகலான்னு, அப்புறம் அப்ராடில் செட்டில் ஆகிற அந்த பிளானும் இருக்கலாம். இல்லை ஒரு நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு நியூ பிகினிங்கை கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியும் இந்த கார்டு மூலியமாக தெரியுது, ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டட் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, செப்பரேஷனில் இருக்கீங்க, ஒரு On & Off ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க அப்படின்னா இந்த two of wands கார்டு சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வந்து சந்தேகங்களும் இருக்குது, அதே சமயம் உங்கள் பர்சன் மேலே விருப்பமும் இருக்குது. உங்கள் பர்சன் மேலே ஒரு அளவு கடந்த அன்பு, லவ் எல்லாமே இருக்குது. அதே சமயம் அவங்கள நீங்கள் நிறைய விஷயத்தில் டவுட் பண்ணுறீங்க, நம்பலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்குது. அந்த ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியை தான் இந்த two of wands காட்டுது, ஓகேவா?
நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணலாமா, இல்லை இதை பிரேக்கப் பண்ணிவிட்டு புதுசாக வேறு ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே போகலாமா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறதும் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேமா? ஒரு சுத்தமாக வந்து ஒரு ஃப்யூச்சர் விஷனை வச்சு முடிவு எடுக்கணும். சும்மா நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து நல்லதுக்கு இல்லை, அது சரியான தீர்வு அல்ல அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் எதிர்காலம் இவங்க தான் அப்படின்னு டிசைட் பண்ணிவிட்டு அதை நோக்கி அதை பேஸ் பண்ணி ஒரு டிசிஷன் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் பார்ட்னர் வந்து நீங்கள் வந்து ரொம்ப உங்கள் பார்ட்னர் ரொம்ப சீரியஸாக இருக்கார் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. ஆனால் அவங்க வந்து அதை முழுசாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலை. ஓகேவா? உங்களை பற்றி உங்கள் பார்ட்னர் ரொம்ப சீரியஸாக இருப்பார், ஆனால் அவருமே அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணாமல் தான் இருக்கார். ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த கார்டு காட்டுது. மேரிட் கப்புள்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த two of wands சொல்கிறது என்னென்னா, திருமண வாழ்க்கையில் வந்து நெக்ஸ்ட் ஃபேஸை வந்து காட்டுது. நீங்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறீங்க. கல்யாணம் ஆகிடுச்சு, அடுத்த கட்டத்துக்கு ஒரு வீடு வாங்கலாம், சொந்தமாக வீடு வாங்கலாம், இல்லை வந்து ஒரு பேபிக்கு பிளான் பண்ணலாம், இல்லை புதுசாக வேலை தேடலாம், இல்லை வெளிநாட்டில் கூட வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஃப்யூச்சர் பிளானிங்கை வந்து இந்த கார்டு காட்டுது. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒரே வேவ்லென்த் இருந்தால் ஃப்யூச்சர் வந்து ஒரு நல்ல பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நீங்கள் யோசிக்கிற மாதிரியே உங்கள் பார்ட்னர் யோசிச்சாங்க அப்படின்னா உங்களோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும், பிரைட்டாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா இம்பேலன்ஸ்டாக தான் இருக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே ஓப்பன் கம்யூனிகேஷன் வைக்கணும். ஓப்பன் கம்யூனிகேஷன் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பை ஸ்ட்ராங்காக கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓவரால் லவ் மெசேஜ் என்ன இந்த two of wands பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, உங்களோட லவ் லைஃப் வந்து ஸ்டாட்டிக்காக இல்லை. ஓகேவா? இது வந்து க்ரோத்துக்கான ஒரு பிளானிங் ஸ்டேஜு. நீங்கள் எடுக்க போகிற டிசிஷன் தான் உங்களோட லவ் லைஃப்பில் வந்து ஒரு அந்த டைரெக்ஷனையே மாற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எந்த பாதைக்கு போகும், எப்படி இருக்குங்கிறது உங்கள் டிசிஷனை பொறுத்தது. தைரியமாக இருக்கணும். அடுத்த கட்டம் வந்து நீங்கள் தைரியமாக எடுக்கிற டிசிஷன்ஸ் வந்து உங்கள் லவ் லைஃபோட அடுத்த கட்டத்தை வந்து ரொம்ப அழகாக கொண்டு போகும்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆனாலும் என் கூட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.